ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய கரத்தை நீ தொட்டு விட்டாய். பத்து மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். நீ எதிர்பாராத விதமாக நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதிசயங்கள் நடக்காதா, அற்புதங்கள் நடக்காதா என்று காத்திருந்த உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பாராத விதமாக எல்லா அதிசயங்களும் அற்புதங்களும் ஒரு சேர வந்து உன்னை மகிழ்விக்க வந்து கொண்டிருக்கின்றது. எனக்கெல்லாம் எங்கே அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது, நல்லது நடக்கப் போகின்றது என்று மனதிற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்து விடு. நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்னுடைய வாக்கை இப்பொழுது கேட்ட மகிழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய ஆசைகளையெல்லாம் நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன். எத்தனையோ முறை உனக்கான அதிர்ஷ்ட கதவை, வாயிற்கதவை திறந்து வைத்து காத்திருந்தேன். ஏனோ அப்பொழுது எல்லாம் உன் கர்மாவின் காரணமாக நீ வேறு பக்கம் சென்று விட்டாய். இப்பொழுது சற்றும் தவற விடாமல் நழுவ விடாமல் வாயிற்கதவிற்குள் நுழைந்து விட்டாய். அதிர்ஷ்ட வாசலுக்குள் நுழைந்து விட்டாய். இனியும் எந்த ஒரு கவலையும் பயமும் உன் வாழ்வை பற்றி வேண்டாம். கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும், கவலைகள் அனைத்தும் மறைந்துவிடும், தொல்லைகள் அனைத்தும் விலகிவிடும். எந்த ஒரு தடையும் இல்லாமல் உனக்கான முன்னேற்ற பாதையில் இனி நீ வேகமாக பயணம் செய்வாய். எந்த ஒரு ஆபத்தும் இனி உன்னை நெருங்கப் போவது இல்லை. உன் கர்ம பலன்களின் முக்கிய காரணமாக பல கெட்ட விஷயங்களை எல்லாம் இது நாள் வரை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருந்தாய். அத்தனையும் உன்னை கலங்கடித்தது. மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால்தான் அது சுத்தமான நீராக மேலோங்கி வரும். அதுபோலதான் நீ அனுபவித்த சூழ்நிலைகளும் சரியில்லாத பல சூழ்நிலைகளை எல்லாம் சந்தித்திருந்தாய். ஆனால் அத்தனை சூழ்நிலைகளும் உன் வாழ்விற்கான மாசுகளை அகற்றத்தான், தூய்மைப்படுத்ததான். என் அன்பு குழந்தையே, காலமும் நேரமும் கைகூடி வரவில்லை என்று கூறுவதையெல்லாம் இன்றோடு நீ முழுமையாக நிறுத்தி கொள்ள வேண்டும். காலமும் நேரமும் கூடி வந்திருக்கின்றது. வாழ்க்கை என்னும் கடலில் மூழ்கி முத்தெடுத்து வெளிவரப் போகின்றாய். நீ மூழ்கி விட்டாயோ என்று பலர் நினைத்து சந்தோஷப்படுவார்கள். ஆனால் அவர்கள் கண்ணிமைக்கும் நொடியில் முத்தோடு நீ வெளிவருவதை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இது என் சத்திய வாக்கு என் குழந்தையே. உன்னை பத்திரமாக நான் கரை சேர்ப்பேன். உன்னால் முடியாது என்று எதையும் இனி நீ விட்டு விடாதே. அனைத்தும் உனக்கு சாத்தியமாகும். நீ ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதில் உறுதியாக இருந்து கடைசி வரை போராடி வென்று காண்பிக்க வேண்டும். பாதியிலேயே அவர்கள் சொல்கின்றார்கள், இவர்கள் சொல்கின்றார்கள் என்று உன்னுடைய முயற்சியை ஒரு பொழுதும் தவிர்த்து விடாதே.
பிறருடைய சூட்சுமங்களுக்கு எப்பொழுதும் நீ இடம் கொடுத்து கொண்டு இருக்காதே. உன்னுடைய முடிவில் நீ உறுதியாக இரு. இறைவனின் மீது நம்பிக்கையோடு இரு. உன் மனதில் நீ எடுத்திருக்கின்ற முதி முடிவுகளை தெளிவான நம்பிக்கையோடு இரு. அதுதான் உனக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிறர் உன்னுடைய மனதை கலைக்க பார்ப்பார்கள். மூளை சலவை செய்து உன்னை வேறு பக்கம் திசை திரும்ப முயற்சிப்பார்கள். ஆனால் அவர்கள் முயற்சியை எல்லாம் இந்த முருகன் நான் தவிடு பொடி ஆக்கி விடுவேன். தீய எண்ணங்களோடு யார் எந்த ஒரு முயற்சியை செய்தாலும் அது என் பக்தர்களின் முன்னிலையில் வீணாகத்தான் போகும். என் அன்பு குழந்தையே, நல்ல எண்ணங்களோடு நீ நலமாக வாழ வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பவர்களை நான் உன் அருகில் எப்பொழுதும் வைத்திருக்க விரும்புகின்றேன். உனக்கு தொல்லை கொடுப்பவர்களையும் நீ நலமாக வாழக்கூடாது என்று சில முயற்சிகளையும் திட்டங்களையும் செய்பவர்களையெல்லாம் ஒரு பொழுதும் நான் உன் அருகில் வைக்க முற்படுவது இல்லை. துன்பம் என்று தெரிந்தால் அதை விட்டு விலகி வருவதுதான் புத்திசாலித்தனம். துன்பத்துடனேயே வாழ்ந்து தொல்லைகளை அனுபவித்து சகித்து கொண்டு இருப்பது எல்லாம் முட்டாள்தனம். என் அன்பு குழந்தையே, எல்லா நல்ல நேரமும் உனக்கு ஒன்று கூடி வந்திருப்பதால் உன் மனதிற்குள் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இனி நடப்பதை நீ கண்கூடாக பார்க்க தொடங்கி விடுவாய். பொறுமையாக இருந்து என்னுடைய பேரருளை முழுமையாக பரிபூரணமாக நீ பெற்றிருக்கின்றாய். என் வார்த்தைகளெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். எல்லாம் சரியாகிவிடும். உனக்கான எல்லாமே உனக்கு கிடைத்துவிடும். நீயும் உன்னுடைய குடும்பமும் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ நான் உறுதுணையாக இருப்பேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை காயப்படுத்தும் பொழுது இந்த முருகன் நான் உன்னுடைய காயத்தை குணப்படுத்துவேன் என்று நிச்சயமாக நம்பு. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை அவமானப்படுத்துகின்றார்கள் என்றால் அவர்கள் முன்னிலையில் நான் உன்னை மிக பெரிய அளவில் உயர்த்தி காண்பிப்பேன் என்று உறுதியாக நம்பு. பிறர் மத்தியில் உன்னை நான் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் என்று உறுதியாக நம்பு. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு மதிப்பு கொடுக்க தவறுகின்றார்கள் என்றால் அவர்கள் மதிக்கும்படி உன் வாழ்க்கையை நான் ஒரு படி மேலே உயர்த்தி காட்டுவேன் என்று உறுதியாக நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பு முனை நாளாக இன்றைய நாள் அமையும். நடக்கப் போகின்ற நிகழ்வு உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். நொடி பொழுதில் நடக்கக்கூடிய அந்த அதிசயம் உன் வாழ்விற்கு மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாகவும் அமையும். உன்னுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் பலன் நிச்சயம் உண்டு. காலம் வந்து விட்டது. சரியான காலம் கனிந்து விட்டது. இனி மங்களகரமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்காதா என்று காத்திருக்கும் உனக்கு இன்ப அதிர்ச்சியை நான் வைத்திருக்கின்றேன். உன்னை தேடி நானே வந்து உனக்கான தேவைகளை என் கரங்களால் பூர்த்தி செய்து மகிழ்வேன்.
உன்னுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் என்னுடைய பாதங்களில் வைத்துவிட்டு எதிர்பார்ப்போடு முழுமையாக என்னையே பார்த்து கொண்டிருக்கின்றாய். முழு மனதோடு என்னை நம்பியிருக்கின்றாய். நான் உன் வாழ்க்கையில் கண் திறந்து பார்த்து விட்டேன். இனி உன் செவிகளில் நல்ல செய்திகளும் நல்ல விஷயங்களும் வந்து சேரும். நடப்பதில் எதுவும் தவறு நேர்ந்திடவில்லை. எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. என்னை நினைத்து முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தால் போதும். இனி உடனடியாக அனைத்தும் உனக்கு நிறைவேறும் அதிசயத்தை காண்பாய். இத்தனை வருடங்களாக நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கைகூடி வந்து உன்னை முழுமையாக மகிழ்விக்கும். நீ என்னிடம் கேட்ட அத்தனையும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உனக்கு சாதகமாக பல சூழ்நிலைகள் இனி உருவாகிவிடும். சில கோரிக்கைகளை அலசி ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததால் அது தாமதமானது. அத்தனை வேலைகளும் முடிந்தது. இனி எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டியது சர்வ நிச்சயமாக உன் கரத்தை வந்து அடையும். பல மடங்கு அதிர்ஷ்டத்தோடு இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ மிகவும் அழகாக வாழப்போகின்றாய். உறுதியாக சொல்கின்றேன், உனக்கான இன்பங்கள் அனைத்தும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. கிடைக்கப் போகும் சந்தோஷம் மிக பெரியதாக இருக்கும். இந்த முருகனை நீ வாழ்நாள் முழுக்க நினைத்து சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இனி நடக்கும். அனைத்து பலன்களையும் ஒன்றாக பெற்று பெற்று இனி மகிழப் போகின்றாய். பதில் தெரியாத கேள்விகளுக்கு எல்லாம் விடையாக நானே அமைவதை நீ உணர்வாய். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாம் நடந்து உன்னை அவதிக்கு உட்படுத்தியது. இனி நடக்க வேண்டிய அத்தனை இன்பங்களும் நடந்து உன்னை உன் வாழ்வின் மீது ஒரு பிடிப்பு ஏற்பட வைக்கும். தைரியத்தோடு இனி நீ நலமாக வாழ்வாய். கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களும் தயார் நிலையில் இருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. எல்லாம் சரியாகிவிடும். நல்லது நடக்கும்.